நேத்தி நாம பார்த்த கடைசி வீடியோவோட தொடர்ச்சி தாங்க இந்த பதிவு. பரமதத்தன் புனிதவதியிடம் சிவனிடம் வேண்டி இன்னொரு மாம்பழம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. சிவன் மீது இருக்கும் அதிக நம்பிக்கையால் புனிதவதி மறுபடியும் வேண்டுறாங்க. மறுபடியும் வேண்டுகோளுக்கு இணங்க பரமதத்தன் சாப்பிட்டுட்டு இருந்த இலையில இன்னொரு மாங்கனி தோன்றும்படி சிவன் அருள் புரிகிறாரு. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த பரமதத்தன் சிறிது நேரம் கழித்து நான் கடல் வணிகம் செய்ய போகிறேன் அப்படின்னு புனிதவதியிடம் சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்புறாரு. பல நாட்களும் கடந்தது, சில வருடங்களும் கடந்தது. பரமதத்தனோ இன்னும் வீட்டுக்கு வரவே இல்லை. ஒரு நாள் தன் உறவினர் மூலமாக பரமதத்தன் பாண்டிய நாட்டில் இருக்கிறார் அப்படின்ற செய்தி புனிதவதிக்கு வருகிறது. உடனே பாண்டிய நாட்டுக்கு விரைந்து செல்கிறார் புனிதவதி. பரமதத்தனோ பாண்டிய நாட்டில் இன்னொரு பெண்ணை திருமணம் செய்திருக்கிறார். இதை பார்த்து புனிதவதி மிகவும் சோகமும் அதிர்ச்சியும் அடைந்திருக்கிறார். பரமதத்தனுக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறந்திருக்கிறது. அவள் பெயரும் புனிதவதி தான். புனிதவதியை பார்த்த பிறகு பரமதத்தன் தன் குடும்பத்தோட புனிதவதியோட காலில் விழுறாங்க. இத்தகைய தெய்வத்தன்மை வாய்ந்த உன்னோடு வாழ்வதற்கு எனக்கு தகுதி இல்லை தாயே அப்படின்னு பரமதத்தன் அழுதுகிட்டே மன்னிப்பு கேட்கிறார். தன் கணவனை என்னை தாயேன்னு சொன்ன பிறகு எனக்கு எதுக்கு இந்த இளமையான தோற்றம், வயதான பேய் தோற்றம் கொடுத்து விடு அப்படின்னு புனிதவதி சிவனை பார்த்து வேண்டுறாங்க. தன் தீவிர பக்தையான புனிதவதிக்கு சிவன் இந்த அருளையும் கொடுக்கிறாரு. இனி நமக்கு சிவன் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு புனிதவதி காரைக்கால்ல இருந்து கைலாய மலைக்கு நடந்தே செல்கிறாங்க. கைலாய மலையை நெருங்கிய பிறகு இவ்வளவு புனிதமான இந்த மலையில, சிவன் வாழ்ற இந்த மலையில என் கால் படக்கூடாது அப்படின்னு தலைக்கீழா நடக்க ஆரம்பிக்கிறாங்க புனிதவதி. புனிதவதி இப்படி தலைக்கீழா மேலே ஏறுவதை பார்த்துவிட்டு சிவனே மலையிலிருந்து கீழே இறங்கி வந்து, அம்மா ஏன் இப்படி கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நிகழ்வுக்கு பிறகுதான் சிவனே புனிதவதியை பார்த்து அம்மான்னு சொன்ன பிறகுதான் புனிதவதி காரைக்கால் அம்மையார் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. 63 நாயன்மார்களில் 3 பெண் நாயன்மார்கள் இருக்காங்க. அதில் மூத்த நாயன்மார் தான் நம்ம காரைக்கால் அம்மையார். இதுதாங்க காரைக்கால் அம்மையாரோட வரலாறு. இது மாங்கனியால் ஏற்பட்ட கதை அப்படின்றதால தான் இங்கே எல்லாரும் மாங்கனியை இறைக்கிறாங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
இரண்டும் ஒன்றி நின்றதை எல்லை கண்டு கொண்டோரினி பிறப்பதிங்கு இல்லையே.